நீங்கள் வீடியோவில் பார்க்குறது மகிழ மரம். இது நல்லா பறந்து விரிந்து மாமரம் போல் வளர்ந்துருந்தது. நான் பெரும்பாலும் சின்ன சின்ன மகிழங்கன்றுகள் தான் பார்த்தேன். இவ்வளோ பெரிய மகிழ மரத்தை பார்த்த பிறகு இதை வீடியோ எடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் இப்போ பார்க்குறது மகிழ மரத்துடைய பழங்கள். இந்த பழங்கள் நல்லா சிவப்பு வண்ணத்தில் அழகாக இருந்தது. அதிலேருந்து சில பழங்களை எடுத்துக்கிட்டேன். இதுலேருந்து விதை எடுத்து அந்த விதையை வளர்க்க முடியுமான்னு முயற்சி பண்ணலான்னு கொஞ்சம் பழங்களையும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த மகிழ மரத்துடைய பழங்கள். இந்த மகிழ மரம் வேற ஒரு பகுதியிலேருந்து எடுத்தது. இந்த மகிழ மரம் பார்க்குறதுக்கு அழகாக கொடை பிடிச்ச மாதிரியே இருந்தது. ஒரு அரைக்கோள வடிவத்தில் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. அதான் உங்ககிட்ட வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இந்த மகிழ மரமும் நிறைய பழங்களை வச்சுருந்தது. இதுக்கு பக்கத்துலேயே அப்படியே இன்னொரு மகிழ மரம் இருந்தது. அதில் இந்த அளவுக்கு பழங்கள் இல்லை, வெறும் பூக்கள் மட்டும்தான் இருந்தது. மகிழ மரம் நிறைய பேருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு இப்போ முப்பத்தி மூணு வயசு ஆகுது. எனக்கே ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தான் மகிழ மரத்தை பற்றியே தெரியும். இது மகிழ மரத்துடைய பூக்கள். நீங்கள் பாருங்கள். நம்ம மறுபடியும் எந்த மரத்தையும் எடுக்கலாம். ஏன்னா இந்த மரத்தில் நிறைய பூக்கள், நிறைய காய்கள், நிறைய பழங்கள் இருக்குது. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் மகிழ மரத்தை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் அதை பற்றி சில தகவல்லாம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் ஏற்கனவே சேகரித்த அந்த பழங்கள்லேருந்து ஒரு மூணு நாலு விதையை கொண்டு வந்திருக்கேன். அந்த விதைகளிலிருந்து நம்ம மகிழங்கன்றுகளை வருமான முயற்சி செஞ்சு பார்ப்போம். இதுதான் மகிழ மரத்துடைய விதைகள். நான் ஏன் இந்த மகிழ மரத்தை வளர்க்க முயற்சி பண்ணுறேன்னா, எங்கள் ஊர் ஏரிக்கரையில் மரம் நடலான்னு நாங்கள் ஒரு நர்சரியில் போயிட்டு விலை கேட்டோம். அப்போது மகிழ மரத்துடைய கன்றுகள் ஆறு அடி உயரம் வளர்ந்த ஒரு கண்ணோட விலை முந்நூறு ரூபான்னு சொன்னாங்க. அதே ஆறு அடி உயரம் வளர்ந்த இலுப்ப மரம், நாவல் மரம்னா வெறும் நூறுரூபான்னு தான் சொன்னாங்க. இந்த விதைகள் வளர்ந்ததுன்னா பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ நான் வச்ச விதைகள்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். கீழே நீங்கள் பார்த்தாலே தெரியும், இந்த அரசங்கன்றுகள்லாம் நான் வளர்க்குறது தான். இந்த பூமியில் இவ்வளோ உயிரினங்கள் வாழ்ந்தாலும் மனிதர்களாகிய நாம மட்டும் நாகரிக வளர்ச்சியோடு வளர்கிறதுக்கு காரணம் நம்முடைய மூதாதையர்கள் நெருப்பை கையால் கற்றுக்கிட்டதும் சின்ன சின்ன கருவிகளை கண்டுபிடிச்சி அதை பயன்படுத்தணும் தான். இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே விவசாயம் செஞ்சு ஒரே இடத்துல நிலையாக தங்கி அந்த விதைகள் மூலமாக நிறைய பயிர்களை உற்பத்தி பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டது தான். அதனால் மனிதர்களை நாம் ஒவ்வொருவரும் ஒரு விதையிலிருந்து செடியை வளர்த்து பாதுகாக்கணும். அது நம்மளுடைய அடிப்படையான ஒரு குணமாக மாறணும். விவசாயம் அப்படின்னு ஒன்று நம்ம முன்னோர்கள்லாம் கண்டுபிடிக்கலன்னா நாடோடிகளை தான் வாழ்ந்திருப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு நிலையாக நாகரிக வளர்ச்சியோடு வளரோம்னா நம்முடைய மூதாதையர்கள் விவசாயம்னு ஒன்று ஒன்று செஞ்சதால் தான். அந்த விவசாயத்துக்கு அடிப்படையே விதையிலேருந்து இன்னொரு செடியை உற்பத்தி பண்ணுறது தான். அதனால் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு மரங்களை நட்டு வளங்க. நன்றி.